வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் முதல் மாநில மாநாட்டிலே சொன்னார். தொடர்ந்து பல்வேறு அறிக்கையின் மூலியமாக அவர் சொல்லக்கூடிய செய்தியாக அதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பிடிக்கணுங்கிற அளவில் தீவிரமான களப்பணியில் இறங்கக்கூடிய இறங்கியிருக்கக்கூடிய அவருடைய, அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய டீம். ஏன்னா இருக்கக்கூடிய மிகப்பெரிய இயக்கங்கள் திமுக, அதிமுக அறுபது ஆண்டுகளுக்கு மேல் மேலாக தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, மாறி மாறி திமுக அதிமுக அப்படின்னு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் இயக்கங்களை தவிர்த்து விட்டு தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பிடிக்க வாய்ப்புகள் இருக்கிறதா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு விடை வந்து உடனே கிடைக்குமா அப்படின்னா அது வாய்ப்பு கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவு வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கு. கூட்டணி அப்படிங்கிற வருகிற பொழுது கூட்டணி அதிமுகவுடனா அல்லது தனித்தா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. தனித்து விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தனியாக நின்றாலோ அதிமுக தனியாக நின்றாலோ இது வந்து மிகப்பெரிய சாதகம் யாருக்கு அப்படின்னா திமுகவுக்கு இது மிகப்பெரிய சாதகம். இந்த சாதகம் எடப்பாடி பழனிசாமி வந்து திமுகவை எதிர்க்கிறாரு, விஜய் அவர்கள் திமுகவை எதிர்க்கிறாரு, பாஜக திமுகவை எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி திமுகவை எதிர்க்கிறாங்க. அப்படி திமுகவை எதிர்க்கக்கூடிய மற்ற நான்கு கட்சிகளும், அதாவது கூட்டணி அமையாமல் தனித்தனியாக நின்றால் அது நான்கு அம்புகளாக நம்ம பிரித்துக் கொள்ளலாம். அப்படிங்கிற பட்சத்தில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைத்தால் இது ஒரு மெகா கூட்டணியாக அமைவதற்கு மற்ற கட்சிகளும் இணைத்து ஒரு பெரிய அளவில் ஸ்கெட்ச் போடுவாங்க. இப்போ அதிமுக ஒரு கூட்டணி, தவெக கூட்டணி அப்படின்னு ஒரு ஒருமித்த கருத்தோட ஒற்றை லைனோடு அவங்க இணைந்தால் தேர்தலில் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, தேர்தலில் வெற்றி பெற்றால் இங்கே யார் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பத்தோட தமிழக வெற்றி கழகத்தின் காய் நகர்த்தல்கள் பார்க்கிறோம். அப்படி இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமி அதுக்கு வந்து சாதகமாக ஒரு இணக்கமான பதிலை கொடுப்பாரா, அனுமதிப்பாரா, இல்லை ஒப்புக்கொள்வாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கத்தானே செய்யும். ஏன்னா அதிமுகங்கிறது ஒரு மாபெரும் இயக்கம். அந்த இயக்கத்தில் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் முதலமைச்சர் எப்பா நீ சரி நீங்கள் முதலமைச்சராக இருங்க, நான் வெற்றி பெற்ற நான் துணை முதலமைச்சராக இருக்கிறேன் அப்படின்னு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் போவதற்கு, விட்டு கொடுப்பதற்கு அதிமுக சார்பாக தயாராக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இப்படி இருக்கிற பட்சத்தில் கூட்டணி நிலவரம் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் ஒருவேளை அதிமுக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையோட, ஒரு சமரசத்தோட, ஒரு ஒரு பரிசத்தோட அவங்க ஒரு கூட்டணியில் இணங்குறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவும் விஜய் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் வருவதற்கு வாய்ப்புகளை, அப்படி ஒரு கணிசமான தேர்தல் நெருங்குற நேரத்தில் இப்படி ஒரு முடிவுக்கு வருவதற்கும் மாற்று முடிவுக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த இடத்துல இவங்க கூட்டணி அமைவதில் பெரிய சிக்கல்கள் ஏற்படுமானா இது மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அதிமுகவுடன் தவெக கூட்டணியா, தவெகவுடன் அதிமுக கூட்டணியா அப்படிங்கிற அந்த ஈகோ பார்த்தாங்க அப்படின்னா இங்கே வந்து வெற்றிங்கிறது நிர்ணயிக்கப்படும். அது யாருக்கு அப்படின்னா திமுகவுக்கு வெற்றி நிர்ணயிக்கப்படும். அப்போ அப்படி நிர்ணயிக்கப்படுகிற போது பாஜக வந்து தமிழகத்தில் ஒரு இடத்தை பிடிப்பதற்கு வாய்ப்புகளாக அமைந்துவிடும். அந்த ஒரு இடத்தை, அந்த ஸ்பேஸை வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதா எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவருடைய எண்ணமாகவும் இருக்கிறது. இதை எப்படி கையாள போகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்கும். இந்த தேர்தலில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி இணைந்து மெகா கூட்டணி அமைத்தால் இங்கே வந்து ஒரு பெரிய வெற்றிக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நெருக்கடிகள் இருக்கும், நெருக்கடிகள் இருக்கும், ஒரு பெரிய சவால்கள் இருக்கும். அதையெல்லாம் எதிர்கொண்டு ஒரு ஒரு இழுபறியான வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மெகா வெற்றி, ஒரு மெஜாரிட்டியான வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு படி இறங்கி சரி அதிமுகவுடன் கூட்டணி அவங்க தலைமை ஏற்று போகலாங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே விஜய் அவர்கள் இறங்கி வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பிரசாந்த் கிஷோரோ ஆதவ் அர்ஜுனோ விஜயுடன் எடுத்து சொல்லி இந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விஜய் தலைமையில் தான் கூட்டணிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்து தேர்தல் நெருங்குற நேரத்தில் அது மாற்றத்திற்குள்ளான மாற்ற மாற்றத்திற்கு உட்பட்ட ஒரு செய்தியாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. விஜய் அவர்கள் கொஞ்சம் இறங்கி எடப்பாடி பழனிசாமி தலைமை, அதான் அதிமுக தலைமையில் தவெக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கும். அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா, இதெல்லாம் நடக்கும். மாற்றத்திற்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் நிறைய மாறிக்கிட்டே இருக்கும். நாளுக்கு நாள் புது புது விஷயங்கள் வரும். இங்கே கூட்டணி இருந்து மற்ற கூட்டணிக்கு தாவுறது, சொன்ன பேச்சு வந்து மீறி வேற ஒரு ட்ராக்ல மாறுறதெல்லாம் அரசியல் இதெல்லாம் சகஜமாக நடக்கிற விஷயம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதிமுக தவெக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவாவதற்கு எடப்பாடி பழனிசாமி பல்வேறு வியூகங்களை வகுக்கிறாரா அப்படிங்கிறத பார்த்தா Rajan Chellappa, R Udhayakumar, K P Munusamy, Sengottaiyan உள்ளிட்டவர்கள் அதிமுக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய பேச்சு வந்து போயிட்டு இருக்கு. தொடர்ந்து செய்தியாளர் மத்தியில் தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை தனித்தனியாக செய்தியாளர் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தற்போது இன் இப்போ தற்போது கொஞ்ச நேரத்திற்கு முன்பு ராஜன் செல்லப்பா ஒரு செய்தியாளர் மத்தியில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஓபிஎஸ் வந்து ஆறு மாத காலம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், நான் எடப்பாடியார் கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லி ஒன்றிணைக்கிற விஷயத்தில் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு தூது வந்து அது வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயத்தை ராஜன் செல்லப்பா சொல்கிறாரா இல்லை ராஜன் செல்லப்பா அவர் சொந்தமான கருத்தை பதிவு பண்ணுறாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.